இன்னும் இருபத்தஞ்சு நாள்ல ராமதாசும் அன்புமணியும் ஒன்று சேர்ந்து கட்சியை வழிநடத்த போறாங்க. இதை நாம சொல்லலை, ராமதாஸே சொல்லியிருக்காரு. அதுக்கான சிம்டம்ஸா அன்புமணியோட தாயாரான சரஸ்வதி அன்புமணியோட பனையூர் பங்களாவில் நான் போய் சந்திச்சு ஒரு பாச போராட்டம் நடத்தி அதை வீடியோவா வெளியிட்டிருக்காங்க. ரெண்டாவது, ஜி கே மணியும் அன்புமணியும் சந்திச்சிருக்காங்க. ஜி கே மணியை மீது அவதூறு அள்ளி தெளிச்சதுல மிக முக்கியமான நபர் அன்புமணி ராமதாஸ். அப்படி இருக்க ரெண்டு பேரும் சேர்ந்து சந்திச்சு சிரிச்சு பேசியிருக்காங்க. இது எல்லாம் பின்புலமா வச்சு நாமளும் இது சாத்தியப்படும் தான் அப்படின்னு நினைக்கிறோம். என்ன அந்த இருபத்தஞ்சு நாள் கணக்கு, என்ன நடக்குது இப்போதைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியில அப்படிங்கிறத கொஞ்சம் விவரமா பேசலாம் வாங்க. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். இன்னும் இருபத்தஞ்சு நாள்ல ராமதாஸ் அவர்கள் வந்து அன்புமணியும் ராமதாஸும் ஒன்று சேர்ந்து கட்சியை வழி நடத்த போறதா அவரே சொல்லியிருக்காரு. அவர் எங்க என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத விவரமா பேசுறதுக்கு முன்னாடி அதுக்கான சிம்டம்ஸா ரெண்டு நாள் பயணமா சென்னை வந்திருந்த ராமதாஸ் குடும்பம் வந்து, அதாவது ராமதாசும் ராமதாஸ் அவர்கள் மனைவியும் அவங்களோட ம ராமதாஸோட மனைவி சரஸ்வதி மட்டும் அன்புமணியை பனையூர் பங்களாவில், அன்புமணியோட பனையூர் பங்களாவில் போய் சந்திச்சுட்டு வந்திருக்காங்க. அதை வீடியோ பதிவா வெளியிட்டிருக்காங்க சமூக வலைதளங்கள்ல, செய்தி சேனல்கள்ல. கடந்த நாலு நாளைக்கு முன்னாடி தான் ஜூலை பதினொன்னாம் தேதி தான் அன்புமணி வந்து தைலாபுரம் தோட்டத்துக்கே போய் அவங்களோட தாயான சரஸ்வதியை சந்திச்சுட்டு வந்தார். அரை மணி நேரமோ முக்கால் மணி நேரமோ சந்திச்சு பேசிட்டு வந்ததா செய்திகள்லாம் வெளியே வந்துச்சு. அவர் பத்திரிகையாளர் சந்திப்பை கூட நடத்தாம வேகமா பனையூர், அதாவது தைலாபுர தோட்டத்துல இருந்து கார்ல வெளியே வந்ததை அந்த காட்சிகள் எல்லாம் நாமெல்லாம் கூட பார்த்தோம். அப்படி இருக்க நாலு நாள் இடைவெளியில தன் மகனை சந்திக்கிற சரஸ்வதி அம்மாள் வந்து கார்ல இருந்து இறங்கும் போதே கண்ணீரோட இறங்குறாங்க. அப்படியே மகனை பார்த்துட்டோம், நீண்ட நாள் பல வருஷம் கழிச்சு மகனை பார்க்கிற மாதிரியான அந்த ஒரு நிகழ்ச்சியை வெளிப்படுத்துற மாதிரி கண் கலங்கி கார்ல இருந்து இறங்குறாங்க. அன்புமணியும் ரொம்ப சென்டிமெண்டான ரவுண்டு தம்பி அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே ஒரு மாதிரி ஆஹ் பாச போராட்டத்தை தன் முகத்துல காட்டிக்கிட்டே அவங்க தாயை கட்டி அணைச்சி வீட்டுக்கு அழைச்சிட்டு போறாரு. இது எல்லாம் மிஞ்சுற அளவுக்கு அஹ் அன்புமணி அன்புமணியோட மனைவி சௌமியா அன்புமணியோட பர்ஃபார்மன்ஸு தூக்கலா இருந்துச்சு. அப்படியே அவங்க மாமியாரை கட்டி அணைச்சி ஆற தழுவி ஐயோ அப்பா அப்படிங்கிற மாதிரியான இதுல அன்புமணியை விட ரொம்ப கில்லாடியா அரசியல்வாதியா முழு நேர அரசியல்வாதியா மாறிட்ட சௌமியாவா தான் நம்ம அவங்கள பார்க்க முடியுது. தொடர்ச்சியா கட்சி நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிறது, பிஜேபியோட நெருக்கம் காட்டுறது, ஆர்எஸ்எஸ் கூட்டங்கள்ல கலந்துக்கிறது, ஆஹ் மத பரப்பல தன்னோட தான் தலைமை வகிக்கிற ப மக்கள் தொலைக்காட்சியில தொடர்ச்சியா மத பிரச்சாரத்தை செய்யறது, வெறும் மத நிகழ்ச்சிகளை கோவில இந்த மாதிரியே நடத்துறது. ஏன்னா மக்கள் தொலைக்காட்சிக்கு டைரக்டர் வந்து சௌமியா தான். இப்படி தொடர்ச்சியா ஆர் எஸ் எஸ் சங்கியா மாறி போயிருக்கிற சௌமியா ஒரு முழு அரசியல்வாதியா தன்னை பரிணமிச்சு வளர்த்து வீடியோக்கள்ல எப்படி ரியாக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப பர்ஃபெக்டா வெளிப்படுத்துறாங்க. வீடியோ எடுக்கிறாங்க, வீடியோ வெளியிட போறாங்க அப்படிங்கிறத அது முன்கூட்டியே திட்டமிட்ட அன்புமணி குடும்பம் வந்து ரொம்ப அழகா அந்த பாச போராட்ட டிராமாவை நடத்தி முடிச்சாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அப்படியே அன்புமணி கண்ணீரோட ஆஹ் கண் கலங்கி தன்னை அம்மாவை வரவழைக்கிறதும், அம்மா கண் கலங்கி வர்றதும், ஆஹ் சௌமியா கட்டி அணைக்கிறதும், குடும்பமே காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறதும், பொட்டு வைக்கிறதும் அப்படியான ஒரு வீடியோ வெளியிட்டாங்க. இதெல்லாம் எதுக்காக அவங்க பண்ணணும் அப்படின்னா, ராமதாஸ் மிகப்பெரிய குற்றச்சாட்டை வந்து அன்புமணி மீது வச்சார். என்னன்னா, தன் தாயை பாட்டில தூக்கி ஓங்கி வீசினார், அடிச்சாரு, தவறிடுச்சு, அது மிஸ் ஆயிடுச்சு, இல்லைன்னா மண்டை உடஞ்சிருக்கும் அன்னைக்கு அப்படிங்கிற மாதிரி பகிரங்கமா ஒரு குற்றச்சாட்டை வச்சார். இதெல்லாம் போய் அதை அதை மறுத்து அன்புமணி தொடர்ச்சியா பொதுவெளியில பேசியிருந்தார். என் தாயை விட எனக்கு யாரு, நான் உலகத்துல அதிகமா நேசிக்கிற ஒருத்தவங்க என் அம்மா தான் அப்படின்னு பொதுவெளியில பேசி வந்தாரு. அதை காட்சியா காட்டணும், வீடியோவா மக்கள் கிட்ட காட்டணும், இளைஞர்கள் கிட்ட காட்டணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியா தான், ராமதாஸோட வார்த்தைகள் பொய் அப்படிங்கிற ஒரு முயற்சியா தான் தொடர்ச்சியா சௌமியா மீதும் அன்புமணி மீதும் குடும்பத்துல இந்த மாதிரி பிரச்சனைகளை உண்டு பண்றவங்க, மாமனார் மாமியாரை மதிக்காதவங்க அப்படிங்கிற மாதிரியான விமர்சனம் தொடர்ச்சியா பொதுவெளியில எழுது. ரொம்ப வலுவா திரு சி என் ராமமூர்த்தி அவர்கள் வந்து இந்த விமர்சனத்தை வைக்கிறார். அப்போ தொடர்ச்சியா தங்கள் மீது ஒரு நெகட்டிவ் ஷேட் வந்து உருவாக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறதுனால எதுடா ஒரு ஷூட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சௌமியா வந்து அவங்க மாமியாரை வளவரிச்சு கட்டி பிடிச்சி காலில் விழுந்து கண்ணீர் விட்டு ஐயோ அம்மான்னு உருண்டு பிறண்டு ஒரு பாச போராட்ட வீடியோவை வெளியிட்டாங்க. அன்புமணியும் தன் தந்தையோட குற்றச்சாட்டுக்கு பதிலடியா இந்த பதிவை வெளியிட்டார். நாலு நாளைக்கு சந் முன்னாடி சந்திச்ச தன் ம மகனும் தாயும் ஒரே ஒரு நாலு நாள் இடைவெளியில இப்படி ஒரு, ஏன்னா பிரிஞ்சே இல்லையா இவங்க அப்படின்னா கிடையாது. எப்பவுமே தைலாபுர தோட்டத்துலதான் ஆஹ் ராமதாசும் சரஸ்வதி அம்மாலும் இருக்காங்க. அன்புமணி தனி வீட்டுல சென்னையில தான் இருக்காப்புல. அப்படி இருக்கும்போது பார்க்காம இருக்கிறது, இடைவெளி விட்டு பார்க்காம இருக்கிறது அப்படிங்கிறது இவங்களுக்கு புதுசு இல்லை. இருந்தாலும் இந்த நாலு நாள் இடைவெளிக்கே இவ்வளவு எமோஷன் தேவையானா உள்ள நடக்கிற பிரச்சனைகள் வந்து அந்த எமோஷனை கொடுத்துருக்கோம். அதை அந்த எமோஷனை படம் பிடிச்சு அதன் லாபத்துக்கு பயன்படுத்திக்கிற நினைச்சிட்டாங்க அன்புமணியும் சௌமியாவும். இப்ப அடுத்து ஏன் ராமதாசும் சரஸ்வதி அம்மாவும் சென்னைக்கு வந்திருந்தாங்க அப்படின்னா, ஏ கே மூர்த்தியோட குடும்ப விழா, பிஎம்கே வச்சார்ந்த ஏ கே மூர்த்தி வெறும் பாமகவோட நிர்வாகி கிடையாது, முன்னாள் அமைச்சர் கிடையாது. ஏ கே மூர்த்தி அன்புமணியோட சம்மந்தி. அதனால அவங்களோட க குடும்ப நிகழ்வுக்கு வந்து கலந்துக்க, ஒரு நிச்சயதார்த்த நிகழ்வு நடக்குது, அதுக்கு கலந்துக்க வந்து சென்னைக்கு வராங்க. அந்த நிச்சயதார்த்த நிகழ்ச்சியில மண்டபத்துல வந்து ஜி கே மணியும் கலந்துக்கிறாரு, ராமதாசும் கலந்துக்கிறாரு, அன்புமணியும் கலந்துக்கிறாப்புல. ராமதாசும் அன்புமணியும் தனித்தனியான டைமிங்ல கலந்துக்கிறாங்க. ராமதாஸ் வந்து போன பிறகு அதை உறுதிப்படுத்திக்கிட்டு அன்புமணி வந்து அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு போறாரு.
அப்போ ஜி கே மணி வந்து அன்புமணி கிட்ட பேசுறாரு, நலம் விசாரிக்கிறாரு, கை குலுக்குறாரு, ரெண்டு பேரும் சிரிச்சு பேசிக்கிறாங்க. சசிகலா அவர்கள் வந்து ஓபிஎஸ் மீது குற்றச்சாட்டை வச்சாங்க இல்லையா, சட்டமன்றத்துல ஸ்டாலினை பார்த்து ஓபிஎஸ் சிரிக்கிறார் அப்படின்னு சொல்லி, அந்த மாதிரி குற்றச்சாட்டா நம்ம இதை வைக்கலாம். ஜி கே மணி வந்து அன்புமணியை பார்த்து சிரிச்சார், கை குலுக்கினார். யார் யாரோட கைக்கூலியோ அன்பு ஜி கே மணி அப்படின்னு புகா புரளி கிளப்பிட்டு இருந்தாங்க. இந்த சம்பவத்தை பார்த்தா அன்புமணியோட கைக்கூலி தான் ஜி கே மணியா அப்படின்னு கூட நம்ம கேள்வி எழுப்பலாம். இப்படி ஒரு சந்திப்பு நிகழ்ந்திருக்கு. சரஸ்வதி அன்புமணி அவர் சரஸ்வதி அம்மா வந்து அன்புமணி அவர்களோட பங்களாவில போய் சந்திச்சிருக்காங்க. இப்படி ஒரு சாஃப்டான டோன் பின்புறம் நடந்துகிட்டு இருக்கு. இதற்கிடையில புதிய தலைமுறையில நேத்து திரு ராமதாஸ் அவர்களோட பேட்டி ஒண்ணு வெளியே வந்துச்சு. அந்த பேட்டியில எத்தனை நாளைக்கு உங்களுக்கு இந்த பிரச்சனை போய்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான கேள்வியை நிறைய அளவில் எழுப்புறாரு.
கருத்து வேறுபாடுகள்ன்றது தீர்க்க முடியாத கருத்து வேறுபாடுகள் இல்லை, தீர்க்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள்
அப்ப இது தீர்ந்துரும்னு நம்புறீங்க?
நிச்சயமா.
இல்லை, ஏன்னா நாங்களும் அப்படித்தான் இப்போ வெளியில இருந்து ஊடகமா இல்லை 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 அதுதான் இல்லை அதை தான் சொல்ல வந்தேன்.
நீங்கள் எப்படி விரும்புகிறீங்களா?
நாங்கள் வெளியில இருந்து பார்த்தது, நாங்கள் பார்க்குறோம், சரி இது ஒரு ஒரு நாள் நீடிக்கும், இல்லை ஒரு மாதம், ஒரு மாதம்லாம் யாருமே எதிர்பார்க்கல. இது ஒரு தற்காலிகமாக இருக்கும், கூடிய விரைவில் முடிஞ்சிரும்,
இது தற்காலிகம்தான், தற்காலிகம்தான், அது தீர்ந்துடும்,
விரைவில் தீர்ந்துரும் அப்படின்றீங்க.
தீர்ந்துடும்.
அவர் தரப்புல ஒரு ஒரு குழு இருக்குது, இங்கே ஒரு குழு குழு இருக்குது. நம்ம
ரெண்டு ரெண்டு பேரும் சேர்ந்து போ சேர்ந்து போகிற செய்தியும் வரலாம்.
வரலாம்.
ம்
அது இந்த ஆண்டு விழாவுக்கு முன்னாலே வந்துருமா? கட்சியோட ஆண்டு விழா வருது இல்லையா, அதுக்கு முன்னாலே வந்துருமா? இல்லை உங்கள் பிறந்த நாளுக்கு முன்னாலே?
ஆமாம், ஆண்டு விழாவுக்கு முன்னாலே வந்துடும்.
ஆண்டு விழாவுக்கு முன்னாலே வந்துடும், எதிர்பார்க்கலாம்.
எதிர்பார்க்கலாம், நீங்கள் எதிர்பாருங்க.
இந்த மாநாட்டுக்கு திரு அன்புமணி அவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்படுமா? அவர் பங்கேற்பாருன்னு எதிர்பார்க்கலாமா?
பங்கேற்பார், பங்கேற்பார், அழைப்பும் விடுப்போம்.
தொடர்ச்சியா இந்த பிரச்சனை ஆரம்பிச்சதுல இருந்து ராமதாஸ் வந்து என்ன பதில் சொல்லிட்டு இருக்காரு இந்த மாதிரி கேள்விக்கு அப்படின்னா, தான் தான் கட்சிக்கு தலைவர், தான் தான் அனைத்து முடிவு முடிவுகளையும் எடுப்பேன், அன்புமணி ராமதாஸ் வந்து செயல் தலைவர், அவர் போய் களத்துல செயல்படட்டும், மக்களை சந்திக்கட்டும், வேலை செய்யட்டும், நன் தன் மூச்சு இருக்கிற வரைக்கும் தான் தான் தலைவர், தான் நிர்வாகித்த நிர்வாகிகள் தான் இந்த கட்சிக்கு நிர்வாகிகளா இருப்பாங்க, மாவட்ட செயலாளராக இருப்பாங்க, பொருளாளரா இருப்பாங்க, பொதுச் செயலாளரா இருப்பாங்க, இப்படின்னு தொடர்ச்சியா பேசிக்கிட்டு வந்தாரு. ஒரு கடுமையான டோனை காட்டிக்கிட்டே வந்தாரு. அன்புமணி வந்து தன் பேரை கூட பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு கட்டளை எல்லாம் இட்டார். ஏன் அப்படின்னா வெறுமனே அன்புமணிக்கு பின்னாடி பேர் ராமதாசன் போட்டுக்கிறாரு அப்படிங்கிறது காரணம் கிடையாது. அன்புமணி பேசுற இடத்துல எல்லாம் எல்லா இடத்துலயும் என் குலதெய்வம் ஐயா, எங்க ஐயா, அவர் சொன்னா நான் என்ன வேணா கேட்பேன், அவரை பின்னிருந்து இயக்குறாங்க, இருந்தாலும் ஐயாவை நாங்க போட்டுறோம் அப்படின்னு வஞ்ச புகழ்ச்சி அணி வச்சு தொடர்ச்சியா ராமதாஸ் அவர்களை பேசிக்கிட்டு இருந்தாரு அன்புமணி. அதன் பொருட்டு எல்லா அறிக்கைகளையும் ராமதாஸை குறிப்பிடுறது, அவர் பேர் போடுறது அப்படின்னு எல்லா வேலையும் தொடர்ச்சியா ராமதாஸ் பேரை பயன்படுத்தியே ராமதாஸுக்கு எதிரான நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்தாரு அன்புமணி. அதன் பொருட்டு தன் பேரை கூட பயன்படுத்தக்கூடாது, வேணா இனிஷியலை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ராமதாஸ் சொல்லியிருந்தார். இப்படி கடுமையான டோன்லயே பேசிக்கிட்டு இருந்த ராமதாஸ் நேத்து புதிய தலைமுறை கொடுத்த பேட்டியில மட்டும் முப்பத்தி ஏழாவது ஆண்டு விழாவை பா பாட்டாளி மக்கள் கட்சி கொண்டாட போது ஆகஸ்ட் பத்தாம் தேதி மகளிர் மாநாடு நடக்க போகுது. அது மட்டும் இல்லாம ஜூலை இருபத்தஞ்சாம் தேதி திரு ராமதாஸ் அவர்களோட பிறந்த நாள். இந்த மிக முக்கியமான நிகழ்வுகள் எல்லாம் தொடர்ச்சியா வர்ற வந்த வண்ணம் இருக்கிறதுனால அந்த நிகழ்வுகளுக்குள்ள மாநாட்டுக்கும் அன்புமணிக்கு அழைப்பு விடுக்கப்படும், மாநாட்டுக்கு அன்புமணி பங்கேற்பார். ரெண்டு அணியா இருக்கும், ராமதாஸ் ஒரு பக்கம் அன்புமணி ஒரு பக்கம், தொண்டர்கள் குழம்புறாங்க அப்படின்னு நெறியாளர் கேட்டதுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்த அணியா கூட மாறுவோம் அப்படிங்கிற பதிலை கொடுத்திருக்காரு. தொடர்ச்சியா கடுமையா பேசிக்கிட்டு இருந்த தக் லைஃப் கொடுத்துக்கிட்டு இருந்த ராமதாஸ் கொஞ்சம் சாஃப்ட் டோன் எடுத்து ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள் அதிகபட்சம் அந்த மாநாடு பத்தாம் தேதி ஜூலை இருபத்தஞ்சு பிறந்த நாளுக்குள்ள சேரலாம், அல்லது மாநாட்டுக்குள்ள மாநாட்டுல பங்கேற்று ரெண்டு பேரும் சேரலாம். அநேகமா பிறந்த நாள்லயே சேர்ந்துருவாங்கன்னு தான் நம்ம நினைக்கிறோம். இதுல இருந்து நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, ராமதாஸோட இயல்பே அதுதான். ஒரு நாள் முன்னாடி வரைக்கும் ராமதாஸோட பேச்சையும் நேத்து புதிய தலைமுறையில ராமதாஸோட பேச்சையும் பார்த்தோம்னா அவ்வளவு வித்தியாசம் இருக்கும். ராமதாஸோட இயல்பே இதுதான். அது கட்சி ஆரம்பிச்சு அரசியல் சங்கம் இருந்த சங்கத்துல செயல்பட்ட காலத்துல இருந்து அரசியல்ல இயங்க கட்சி ஆரம்பிச்சு அரசியல்ல இயங்க ஆரம்பிச்ச காலத்துல இருந்து தொடர்ச்சியா ஒரு கட்சியவோ ஒரு தனிநபரோ இவர் எதிரியா இவரது சுய லாபத்துக்காக இவர்கிட்ட யாரும் யார் அட்ஜஸ்ட் பண்ணிக்காம இருக்காங்களோ, யார் இசைந்து கொடுக்காம இருக்காங்களோ அவங்கள தன் கட்சிக்கே தன் கொள்கைக்கே தன் சமுதாயத்துக்கே எதிரி போல சித்தரிப்பாங்க. ஏன் சமீபத்துல கூட ஆறு மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் கூட திமுகவை வன்னியர் இனத்துக்கே துரோகி அப்படின்னு விமர்சிச்சாரு. திரு ஸ்டாலின் அவர்களை சாதியோட சாதிய பார்வையில இழிவா பேசினாரு. உன்னை வந்து நான் சந்திக்கணுமான்னு ஒருமையில பேசினாரு, சாதி வன்மத்தோட பேசினாரு. தொடர்ச்சியா அப்படி திமுகவை ஒரு முறை எதிரிம்பாரு, அதிமுகவை ஒரு முறை எதிரிம்பாரு. அப்படி சித்தரிச்சு சித்தரிச்சு கடைசி நேரத்துல அவங்க பேரத்துல வெற்றி பெற்றுட்டாங்க, கூடுதலா கொடுக்குறேன் அப்படின்ட்டாங்க. சீட்டையோ நோட்டையோ எதையோ ஒண்ணு கூடுதலா பேரத்துல வெற்றி பெறாங்கன்னா யார் அவ்வளவு கடுமையா விமர்சனம் பண்ணிட்டு வந்தாரோ அவங்க கூடவே போய் தபக்குன்னு கூட்டணி வச்சிருவார். கேட்டா நாட்டு நலம் பாரு, கூட்டணி நலம் பாரு, கட்சி நலன் பாரு. இத்தனை நாள் வரைக்கும் எதை சொல்லி அந்த மக்கள் மக்கள் கிட்ட அவங்க அவரோட எதிரின்னு சொல்லி ஒரு கட்சி மீதோ நபர் மீதோ வெறுப்பை உண்டாக்கிட்டு வந்தாரோ அவங்கள அதே காரணத்தை சொல்லி அந்த காரணத்துக்காக தான் அவங்க கூட கூட்டணி போறோம் அப்படின்னு சொல்லிட்டு டபக்குன்னு போய் தாவிடுவாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் அதிமுக கூட தேர்தலில் கூட்டணி வச்சத நினைவிருக்கும். இப்ப திமுக விமர்சிச்சது நினைவிருக்கும். திராவிட கட்சிகளோடு கூட்டணி வைத்தால் அது பெற்ற தாயை புணர்வது போல அப்படின்னு சொன்னதும், கார் உள்ளவரை கடல் உள்ளவரை கருமேகம் உள்ளவரை அப்படின்னு தமிழ் உள்ளவரை அப்படின்னு டயலாக விட்டு அது வரைக்கும் நாங்க திராவிட கட்சிகளோட கூட்டணி வைக்க மாட்டோம்னு வசனம் பேசிட்டு இன்னைக்கு திமுக நல்லா இருக்கு, கலைஞர் நல்லா இருக்காரு, ஸ்டாலின் நல்லா இருக்காரு, அவங்கள மாதிரி நாங்க இருக்கணும், அவங்கள மாதிரி அன்புமணி இருக்கணும்னு பேசுறதையும் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இது ராமதாஸோட இயல்பான குணம், தன் சுயநலத்தின் பால் விளைந்த ஒரு குணம், அவரோட இயல்பே அதுதான். யாரையும் தன் லாபத்துக்காக எதிர்ப்பாரு, அதே லாபத்துக்காக எதிர்த்த நபர்களோடவே ஒண்ணு சேர்ந்து கை கோத்து நின்று பின்னாடி நிக்கிற தொண்டர்களுக்கு பிங்கிலிக்கா பிலாப்பி ஏப்ரல் ஃபூல் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாரு ராமதாஸ். அது கட்சி நிர்வாகிகளுக்கும் அதே தான் நிலைமை.
கட்சியில தொடர்ச்சியா நடத்திக்கிட்டு இருக்கும்போது ஆரம்ப காலகட்டத்திலிருந்து உழைச்ச நிர்வாகிகளை, பாட்டாளி மக்கள் கட்சியை உருவாக்கின நிர்வாகிகளை, வன்னியர் சங்கத்தை உருவாக்கின நிர்வாகிகள் எல்லாம் தன் குடும்ப வாரிசா தான் மட்டுமே இந்த கட்சியை அனுபவிக்கிறதுக்கு தடையா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவர்கள் மீது துரோகி பட்டத்தை கட்டி அவங்கள கட்சியில கார்னர் பண்ணி வெளியேற்றிடுறது. இந்த மாதிரி சிக்கல் வரும்போது பழைய தோழர்கள்லாம் வாங்க, பழைய நிர்வாகிகள்லாம் வாங்க, பழைய நிர்வாகிகள் எல்லாம் ஐயா பக்கம்தான் இருக்காங்க அப்படின்னு அவங்களையெல்லாம் மறுபடியும் கூப்பிட்டு பொறுப்பு கொடுக்க வேண்டியது. இப்படி பொறுப்பை கொடுத்துட்டு மறுபடியும் பத்து நாள்லயே நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் கட்சியை வழி நடத்த போறோம் அப்படின்னு சொல்ல வேண்டியது. இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து கட்சியை வழி நடத்துனீங்கன்னா கூப்பிட்ட பழைய நிர்வாகிகளோட நிலைமை என்ன, உங்களை மட்டுமே நம்பி வந்து சேர்ந்த நிர்வாகிகளோட நிலைமை என்ன, யாரோட கை அதுக்கப்புறம் ஓங்கும்? செயல் தலைவரா செயல்படுறேன் அப்படின்னு அன்புமணி ஏத்துக்கிட்டு நான் செயல் தலைவரா செயல்படணும் அப்படின்னா இவரை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து தூக்கு, அருளை கட்சியை விட்டு தூக்கு, இந்த நபரை மாவட்ட செயலாளரை விட்டு தூக்கு, பூத்தா அருள்மொழியை வன்னியர் சங்கத்தை விட்டு தூக்கு அப்படின்னு அவர் நிபந்தனை வைத்தால் ராமதாஸோட நிலைப்பாடு என்ன? இப்படி எதுக்குமே பதில் கிடையாது. ஒருவேளை தான் செயல் தலைவரா நீடிக்கிறேன், இந்த நிபந்தனைகளை பூர்த்தி செய்யட்டும் தன் தந்தை அப்படின்னு அன்புமணி நிபந்தனை வைத்தால் ரொம்ப தயக்கமே இல்லாம, கூச்சமே இல்லாம, குற்ற உணர்ச்சியே இல்லாம அது அத்தனையும் செய்யக்கூடிய தன்னை தன்னை நம்பி வந்தவங்களை கிணத்துல தள்ளக்கூடிய ஒரு நபர் தான் ராமதாஸ். அப்படி தன்னை நம்பி வந்தவங்களை கிணத்துல தள்ளி விடுறது ஒன்றும் ராமதாஸுக்கு புதுசே கிடையாது. அவர் அதுக்காகவே படைக்கப்பட்ட ஒரு நபர் போல அதை ரொம்ப சிறப்பா செஞ்சு முடிப்பாரு. கொள்கையில் கூட சரி, கொள்கை தலைவரா ஒருத்தர் அறிவிப்பாரு, கொள்கையா ஒருத்தர் அறிவிப்பாரு. தன் மகனான அன்புமணிக்கு, தன் கட்சி தலைவரான அன்புமணிக்கு அந்த கொள்கை வாசனை படாத அளவுக்கு பார்த்துப்பாரு. அப்படி கொள்கை வாசனை படாம இருந்தா தான் பணம் சம்பாதிக்க முடியும், தேர்தலை வியாபாரமாக்க முடியும். ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை, ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு முறை உழைக்காமையே கோடியில புரளலாம், கோடிக்கணக்கான சொத்துக்களை வாங்கலாம், பங்களாக்களை வாங்கி குவிக்கலாம், பீச் பங்களாவை வாங்கலாம். இப்படின்னு இந்த வாழ்க்கை வாழணும் அப்படின்னா கொள்கை வெங்காயத்தெல்லாம் கடைபிடிச்சுக்கிட்டு இருந்தா இதெல்லாம் நடக்க முடியாது. ஏன் சமீபத்துல கேட்ட ஒரு பேட்டியில கூட உங்களை யார் கூட கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு கூட சொல்ல துணிச்சல் இல்லாத ஒரு நபராகத்தான் ராமதாஸ் இருக்கார். தமிழ்நாட்டு கட்சிகளான திமுகவோ அதிமுகவோ கொள்கையில முரண்பாடு இல்லை, ஆட்சி நிர்வாகத்துல முரண்பாடு இருக்கு, அதனால நம்ம முன்கூட்டியே சொல்ல முடியாதுன்னு வேணா நம்ம முன்முடிவுக்கு வரலாம். ஆனா கொள்கை எதிரிகளான பாஜகவோட நாங்க கூட்டணியை வைக்க மாட்டோம்னு கூட சொல்ல துணிச்சல் இல்லாத ஒரு நபர் தான் ராமதாஸ். ஆக ராமதாஸை நம்பி பழைய நிர்வாகிகள் போய் நிக்கிறதோ, ராமதாஸ் தான் கட்சியை தூக்கி நிறுத்திடுவாரு, அவர் பழைய ஆளு, அவர் கல அனுபவம் இருக்கு, தொண்ணூத்தி ஆறாயிரம் கிராமத்துக்கு போய் நான் நடந்து நடந்து காலு செருப்பெல்லாம் தேஞ்சி போச்சு அப்படின்னு ஃபயர் விட்டுக்கிட்டு யாராவது ராமதாஸ் பின்னாடி போய் நின்னீங்க அப்படின்னா இன்னும் இருபத்தஞ்சு நாள்ல உங்களை நடுத்தெருவுக்கு கொண்டு வர தயாராயிட்டார் ராமதாஸ் அப்படிங்கிறத தான் இந்த பதிவுல நம்ம சொல்ல வரோம். ராமதாஸின் இயல்பே கிணத்துல தள்ளி விடுறதும் துரோகம் செய்யறதும் தான். ராமதாஸ் நீங்க நினைக்கிற அளவுக்கு நம்பி திரும்பவும் போற அளவுக்கு, அவர் திருந்திட்டாருன்னு நினைக்கிற அளவுக்கு அவர் கிடையவே கிடையாது. தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா.